குருவே சரணம். சிக்கன பிடித்தேன் என் சிந்தையழ முக்கன ஊர்ந்த முன்னிலைமை என தக்கன தனித்திருக்க சொக்கனாவேன் மெக்கன விடையூன்றிய வார்நிலை ஐயன் நளின பாதம் பற்றுவதாலே. சிலர் திரை வேண்டலும் விரைந்தன மலர்மிசை ஆண்டின மாதவன் சொரூபம் இளம் திங்கள் தேடுவன் திருநாளும் திருநின்ற நிலையெல்லாம் திவ்ய தரிசனமாய். சான்றுணர்வார் சத்தியம் விடமுண்பார் முன்வினை ஏற்றிய முதல் நாள் ஓட்டம் ஓயாது விளங்குமோ விதண்டமில்லாத இயல்பும் இசைந்தார் காணவிட்டு கொடுக்கின்ற கடையோற்றும் நோன்பின் சரணமாய். குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.